மனிதனை ஓய்வில்லாமல் உழைக்க வைக்கிறது தன்மானம். மனிதனை ஓய்வில்லாமல் உழைக்க வைக்கிறது தன்மானம். அவனை வானத்திலும் பறக்க வைக்கிறது விஞ்ஞானம். மனிதனை ஓய்வில்லாமல் உழைக்க வைக்கிறது தன்மானம். அவனை வானத்திலும் பறக்க வைக்கிறது விஞ்ஞானம். விஞ்ஞானத்திற்கும் மெய்ஞானம்தான் தலை. விஞ்ஞானத்திற்கும் மெய்ஞானம்தான் தலை. மெய்ஞானத்திலிருந்து வந்ததுதான் விஞ்ஞான கலை. விஞ்ஞானத்திற்கும் மெய்ஞானம்தான் தலை. மெய்ஞானத்திலிருந்து வந்ததுதான் விஞ்ஞான கலை. புவியியலை ஆய்வு அறிபவன் விஞ்ஞானி. புவியியலை ஆய்ந்து அறிபவன் விஞ்ஞானி. இறையியலை ஆய்ந்து அறிபவன் மெய்ஞானி. புவியை ஆய்ந்து அறிய உறக்கத்தையும் துறக்கிறான் விஞ்ஞானி. புவியை ஆய்ந்து அறிய உறக்கத்தையும் துறக்கிறான் விஞ்ஞானி. பிறருக்காக இரக்கப்பட்டே இறக்கிறான் மெய்ஞானி. புவியை ஆய்ந்தறிய உறக்கத்தையும் துறக்கிறான் விஞ்ஞானி. பிறருக்காக இரக்கப்பட்டே இறக்கிறான் மெய்ஞானி. விஞ்ஞானி தன் ஓய்வை பற்றி ஆய்வதே இல்லை. விஞ்ஞானி தன் ஓய்வை பற்றி ஆய்வதே இல்லை. அவன் ஆய்வு செய்யும் போது சாய்வு நாற்காலியில் சாய்வதும் இல்லை. விஞ்ஞானி தன் மூளைக்கு தருகிறான் வேலை. விஞ்ஞானி தன் மூளைக்கு தருகிறான் வேலை. விஞ்ஞானிக்கு அவன் மூளைதான் விஞ்ஞான ஆலை. விஞ்ஞானியை ஓய்வில்லாமல் ஆய்வு செய்ய வைக்கிறது விஞ்ஞானம். விஞ்ஞானியை ஓய்வில்லாமல் ஆய்வு செய்ய வைக்கிறது விஞ்ஞானம். விஞ்ஞானியை கொஞ்சம் ஓய்வெடுக்க சொல்கிறது மெய்ஞானம். தன்மானம் உள்ளவனுக்குத்தான் இருக்கும் விஞ்ஞான அறிவு. தன்மானம் உள்ளவனுக்குத்தான் இருக்கும் விஞ்ஞான அறிவு. மெய்ஞானிகளுக்குத்தான் இருக்கும் அடுத்தவர் மீது பரிவு. தன்மானம் உள்ளவனுக்குத்தான் இருக்கும் விஞ்ஞான அறிவு. மெய்ஞானிகளுக்குத்தான் இருக்கும் அடுத்தவர் மீது பரிவு. உலகை ஆள்வோருக்கு வாழ்வை தருகிறது விஞ்ஞானம். உலகை ஆள்வோருக்கு வாழ்வை தருகிறது விஞ்ஞானம். ஞானமுள்ள ஆன்மாவுக்கு வானக வாழ்வை தருகிறது மெய்ஞானம். இந்த உலகினர் உய்ய உதவி செய்கிறது விஞ்ஞானம். இந்த உலகினர் உய்ய உதவி செய்கிறது விஞ்ஞானம். நம் ஆன்மா வானுலகில் வாழ உதவி செய்கிறது விஞ்ஞானம். இந்த உலகினர் உய்ய உதவி செய்கிறது விஞ்ஞானம். நம் ஆன்மா வானுலகில் வாழ உதவி செய்கிறது மெய்ஞானம். இனந்தெரியாத ஒன்றை தினந்தினம் தேடுவதுதான் விஞ்ஞானிகளின் வேலை. இனம் தெரியாத ஒன்றை தினந்தினம் தேடுவதுதான் விஞ்ஞானிகளின் வேலை. தினம் தினம் ஓய்வில்லாமல் ஆய்வு செய்கிறது விஞ்ஞானிகளின் மூளை.
எந்த ஒரு விஞ்ஞானத்திலும் இருக்கத்தான் செய்யும் பொன்னான ரகசியம். எந்த ஒரு விஞ்ஞானத்திலும் இருக்கத்தான் செய்யும் பொன்னான ரகசியம். எந்த ஒரு நாட்டுக்கும் மெய்ஞானத்தைப் போல விஞ்ஞானமும் அவசியம். எந்த ஒரு விஞ்ஞானத்திலும் இருக்கத்தான் செய்யும் பொன்னான ரகசியம். எந்த ஒரு நாட்டுக்கும் மெய்ஞானத்தைப் போல விஞ்ஞானமும் அவசியம்.